எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கோதுமை தோசை எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். கோதுமை தோசை எல்லாருக்குமே பண்ண தெரியும். ஆனால் இன்றைக்கி கோதுமையில் வச்சு கோதுமை தோசை பண்ண போகிறேன். எவ்வளோ மெல்லிசாக பேப்பர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கும் எப்படின்னு சொல்கிறேன், நீங்களும் பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து கோதுமை வந்து ஒன்றரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். முழு கோதுமை நம்ம மாவில் பா தான் பண்ணுவோம். இப்போ வந்து முழு கோதுமையில் பண்ணுவோம். ஒன்றரை கப்பு முழு கோதுமை முழு கோதுமை எடுத்திருக்கேன். அரிசி வந்து அரை கப்பு எடுத்திருக்கேன். அரிசி இது இதே கப்பால் அரிசி அரை கப்பு எடுத்துங்க. இதோட கம்மியாக கூட எடுத்துக்கலாம், கால் கப்பு கூட அரிசி எடுத்துக்கலாம், உங்கள் சௌரியம். கா அதோட கால் அரிசி அரை கப்புனா கால் கப்பு உளுந்து, வெந்தயம் ஒரு டீஸ்பூன், அதுதான் அளவு. நைட்டே வந்து கோதுமையும் கோதுமையை மட்டும் நைட்டே ஊற வச்சுருங்க. அரிசியும் உளுந்தையும் காத்தால ஊற வச்சா போதும். வெந்தயத்தையும் நைட்டே ஊற வச்சுருங்க. இல்லைன்னா நைட்டே எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு காத்தால அரைங்க. ஆனால் கோதுமை ஒரு எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் ஊறணும் கோதுமை, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஊற வச்சாச்சு. எப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன். இதை மிக்சியில் இப்போ கோதுமையை தனியாக அரைக்கும் போது அது சிக்கிக்கும், அதனால் கிரைண்டர்லேயே அரைங்க. அப்படி இல்லைன்னா அரை மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் அரிசி கோதுமையும் அரிசியும் சேர்த்து போட்டு அரைங்க, இல்லைன்னா சிக்கிக்கும் கோதுமை, சக்கையும் தண்ணியுமா இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு உளுந்தையும் இதையும் வெந்தயத்தையும் போட்டு அரைச்சிடுவோம். அப்புறமா அரிசியையும் கோதுமையும் அரைப்போம். கிரைண்டரில் அரைக்கும் போது நல்லா சாஃப்டாக மெல்லிஸாக வரும். திப்பி திப்பியாக தெரியும் உங்களுக்கு, ஆனால் கிரைண்டரில் அரைக்கும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா உளுந்து அரைச்சிட்டு இப்போ அரிசியும் கோதுமையும் ஒன்றா போடுறேன். போட்டு இதை நல்லா மெ நைஸாக அரைங்க. இதுக்கு தேவை சிக்கிக்கும், அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றி அரைக்கணும். நல்லா நைஸாக கிரைண்டரில் அரைச்சிடுவோம். ஆக்சுவலாக நீங்கள் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி எப்படி மாவு வந்திருக்கு மெ நைஸான்னு சொல்கிறேன். இது மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி எப்போதும் வந்து மாவில் பண்ணாத ஒரு வாட்டி மா இது மாதிரி கோதுமையிலையும் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ இது க நைட்டு நம்ம தோசை வாக்கலாம். நைட்டு நல்லா பொங்கிடுத்து பாருங்கள். நைட்டே ஊற வச்சதுனால கோதுமை சீக்கிரம் பொங்கிடும். அதனால் நைட்டு நான் இதை வாக்குறேன். இன்றைக்கி நைட்டு எங்களுக்கு டின்னர் வந்து கோதுமை தோசையும் சாம்பார் அண்டு மிளகா பொடி தான். நான் எப்படி எவ்வளோ மெல்லிசாக வந்திருக்குன்னு உங்கள் உங்களுக்கு காட்டுற பாருங்கள். ஒரு தோசைக்கல் எண்ணெய் தடவி இதுங்கிட்டு அதில் தோசை வார்ப்போம். எவ்வளோ மெல்லிசாக வாக்குறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். ப சாப்பிட்றதுக்கும் பசங்க வந்து ஒரு கோதுமை தோசை ரெண்டு கோதுமை தோசை இல்லை நாலஞ்சு கோதுமை தோசை கூட சாப்பிடுவாங்க. பிடிக்காத பசங்களுக்கு கூட இதை மாதிரி மெல்லிசாக வார்த்து போடும்போது இப்போ நார்மல் தோசை எப்படி இருக்கோ அது மாதிரி அவ்வளோ சாஃப்டாக வரும் இந்த கோதுமை தோசை. நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக வந்திருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் இதான் டின்னர். இது கோதுமை தோசை அண்டு சாம்பார் அண்டு மிளகாப்பொடி. பாருங்கள் மூணு தோசை வாத்துட்டேன். எவ்வளோ மெல்லிசாக வந்திருக்கு பாருங்கள். நார்மல் தோசை மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.